அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய், நம்முடைய ஜமாத்துல அஹ், சில ஹதீஸுகள் வந்து மறுக்கிறதுக்கு தயாரான நிலையில இருக்குது. அந்த ஹதீஸுகள் வந்து இன்னும் வந்து தலைமையிலிருந்து அறிவிக்கப்படல. அந்த மர்மமான ஹதீஸுகளை வந்து அறிவிச்சிட்டாங்கன்னு சொன்னா மற்றவர்களும் அதை நிராகரிச்சிடுவாங்க அப்படின்னு. அஹ், மர்மமான ஹதீஸுகள் அதுக்கு பேர் வச்சிருக்காங்க அவங்க. அஹ், இந்த ஜமாத்திலிருந்து போன சலஃப் ஒருத்தர் சொல்றாரு, அதுக்கு பதில் தரணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது நம்மளை எதிர்க்கிற சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று வழிகேட்டை பரப்புகிற, தவறான கொள்கையை பரப்புகிற சலஃபு கும்பல் என்று அறியப்பட்டவங்க தௌஹீத் ஜமாஅத் வந்து பல ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை இது குர்ஆனுக்கு முரண் மாத்தம்னு மறுத்திருக்கிறாங்க. அது ஒண்ணு. அது போக இப்ப சில மர்மமான ஹதீஸ்கள்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த மர்மத்தை எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாது. எப்பப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க? எப்பனாலும் ரிலீஸ் பண்ணலாம். அது என்னப்பா மர்மம்? அவங்களுக்குள்ள பேசி வச்சிருக்கிறாங்க, ரகசியமா குசு குசுன்னு பேசி வச்சிருக்கிறாங்க. என்ன இதை மறுக்கணும், இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு பல செய்தியை பேசி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் உறுத்தலா இருக்கு, இது சிக்கலா இருக்கு, இது கருத்து சிக்கலா இருக்கு அப்படிலாம் பேசி வைக்கிறாங்க. அது எப்பனாலும் மக்களுக்கு அறிவிப்பு செய்யலாம். அந்த செய்திகள்லாம் அவங்ககிட்ட மர்மமாவே இருக்குது அப்படின்னு சலப்புகள் சொல்றாங்களே, இது சரியா? இது எந்த வகையில்? அப்படி எதுவும் மர்மமான ஹதீசுகள்னு வச்சிருக்கிறீங்களா? அந்த மர்ம முடிச்சுகளை கொஞ்சம் அவிழ்த்து விடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படிலாம் ஒரு மர்மமும் கிடையாது. அப்படி சொல்லக்கூடியவர்கள்ட்ட ஹதீஸை பற்றியான துளி கூட அறிவு இல்லைன்னு அர்த்தம். வேண்டுமென்றே சத்தியத்தை மறைக்கிறார்கள். ஹதீசுகளை பற்றியான துளி நாலேஜ் இல்லாம பேசுறாங்க. அவங்க நாங்க ஹதீஸ்களை படிச்சோம்னு சொல்வதில் ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்? இப்ப நீங்க முதலாவது அவங்க ஹதீஸை மறுக்கிறாங்க, ஹதீஸை மறுக்க சொல்றாங்கல்ல, அதை அது தொடர்பா முதல் ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த மர்மமான விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா இதை சொன்னா தான் இந்த மர்மத்துக்கு பதில் சொல்ல இயலும். முதலாவது நம்ம என்ன சொல்றோம், ஹதீஸ்னா நபி பேர்ல வந்த எல்லாமும் ஹதீஸ் ஆயிராது. ரசூலுல்லாஹ் பேர்ல சொல்லப்படுது, அறிவிப்பாளத்தோடு சரியா இருக்கு, அவ்வளவுதான். உடனே அது ஹதீஸ் என்கிற தரத்தை அடைந்து விடாது. மாறாக குர்ஆனுக்கு அந்த செய்தி முரண்படாம இருக்கணும். குர்ஆனோடு எந்த வகையிலையும் மோதாம குர்ஆனோடு இணக்கம் காணக்கூடிய வகையில் அது இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது நபி மொழி, அப்பதான் அது ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றோம். இது ஹதீஸ் கலையில உள்ள விதி, நபிகள் நாயகமே சொன்ன விதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன சொன்னாங்க? இதா சமிஅத்துமுல் ஹதீஸ அன்னி, என்னை பற்றி ஒரு செய்தியை நீங்க கேக்குறீங்க, என்னை பத்தி ஒரு ஹதீஸை நீங்க கேக்குறீங்க, நான் சொன்னதாக என்னை தொடர்புபடுத்தி ஒரு செய்தியை நீங்க கேக்குறீங்க, அந்த செய்தியினுடைய பிற்பகுதி உங்களுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, அதே போல உங்களுடைய உணர்வுகள் அதை இணங்க மறுக்கிறது. அப்படி இருக்குமே ஆனால் ஃபஅன அபஅதுக்கும் மின்ஹு, நான் அந்த செய்தியை விட்டும் வெகு தொலைவில் இருக்கிறேன். உங்களோடு பொருத்தி பார்க்கும் போதே எதை நீங்க அசாத்தியமா நினைப்பீங்களோ அது போன்ற என் பெயரால் சொல்லப்படுகிற செய்தியை விட்டும் நானும் தொலைவில் இருக்கிறேங்கிறாங்க.
எதுவா நபிகள் நாயகத்தின் பெயரால் சொல்லப்படுமா? சொல்லப்பட்டா அது ரசூலுல்லாஹ் சொன்னதா உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது, உணர்வு அதற்காக இணங்காது. நம்மோட பொருத்தி பார்க்கும் போதே நம்ம இதை செய்வோமா அப்படின்னு தூரமா நம்ம விலகிடுவோம் அப்படின்னு இருந்தா நீங்களே உங்களுக்கு தூரம் நினைக்கிற செய்தி கண்டிப்பா நான் அதுக்கு பக்கத்துல நிக்க மாட்டேன். ஆனா அப்ப அதுக்கும் மினுஹு, நானும் அதை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறேன், உங்களை ரொம்ப தொலைவில் இருக்கிறவன் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை நபிகள் நாயகம் எதை நமக்கு சொல்லித்தராங்க? நபி பேரில் சொல்லப்படுகிற அனைத்தையும் நம்பிவிடக் கூடாது, மாறாக நபியின் அந்தஸ்துக்கு ஏத்ததா இருக்கான்னு பார்க்கணும், நபியின் தகுதிக்கு ஏத்ததா இருக்கான்னு பார்க்கணும், குர்ஆனுக்கு இணக்கமா. ஏன்னா நபியின் தகுதிங்கிறது எது? ரசூலுல்லாஹ் குர்ஆனை சொல்லத்தானே வந்தாங்க, குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லுவதான நபிகள் நாயகத்துடைய பொறுப்பு. அல்லாஹ் குர்ஆனை ரசூலுல்லாஹ் கொடுத்தது அதுக்கு தானே. வான்சல்னா இலைக்க இருக்கிற இந்த குர்ஆனை உமக்கு நாம் தந்தோம், லித்து பையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆனை நீங்கள் விளக்கி சொல்ல வேண்டும், அதுக்கு தான் உங்களுக்கு தந்தோம்ங்கிறான். குர்ஆனை விளக்கி சொல்லதான் நபி வந்தாங்க, நபி வந்ததின் நோக்கமே அதுதான். அப்படி இருக்கும்போது அந்த குர்ஆனுக்கே நபி முரணா பேசுனாங்கன்னா நம்ம நம்ம ஏத்துக்கலாமா? அதை நம்ம உள்ளம் அதை ஏத்துக்கொள்ளுமா? உணர்வு அதை ஏத்துக்கொள்ளுமா? நம்ம அதை நமக்கு நெருக்கமான விஷயமா ஃபீல் பண்ணுவோமா? இப்படி உணர மாட்டோம். குர்ஆனுக்கு முரணா இருந்தா அது நபி சொன்னது இல்லைன்னு நபியே சொல்லிட்டாங்க. இந்த செய்தி இந்த அகமதுல உள்ள செய்தியை தான் சொல்றோம். அகமதுல இடம்பெறுகிற ஆதாரப்பூர்வமான செய்தி. இந்த செய்தி அடிப்படையா வச்சுதான் அவங்களுக்கு இந்த சலபு குரூப் இருக்கிறாங்கல்ல, சஹாபாக்களை பின்பற்றியே தீரணும், ஒரு ஹதீஸை பத்தி புரிவதற்கு முன்பாக இமாம் என்ன தலைப்பு போட்டிருக்கிறான்னு பார்த்தே ஆகணும். இமாம் என்ன தலைப்பு போட்டிருக்கிறார் அதுதான், புகாரி என்ன தலைப்பு போட்டிருக்கிறார் அதுதான் இஸ்லாம். முஸ்லிம் இமாமு, அகமது இமாம் இவங்க எல்லாம் என்ன தலைப்பு போட்டிருக்கிறாங்களோ அதுதான் இஸ்லாம். தலைப்பை மீறி நம்ம சிந்திக்க கூடாதுங்கிற ஒரு வழிகட்ட ஒரு கருத்தை மக்கள்கிட்ட பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த செய்தியை நாம சொல்லும் போது இப்ப அகமதுல வருத ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்களே, என் பெயரால் ஒரு செய்தி சொல்லப்படும் போது அது நபியின் தகுதிக்கு நெருக்கமா இருக்கணும், அசாத்தியமானதா இருக்கக்கூடாது, தூரமானதா இருக்கக்கூடாது. குர்ஆனுக்கு முரணா வந்து அது நபியின் தகுதிக்கு ஏத்ததா இல்ல. அதனாலதான் நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே அந்த செய்திக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாம எப்படி அதை ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல இணைப்பது அப்படின்னு கேட்கிறோம். உடனே நான் அந்த செய்தி பலவீனம்ங்கிறது. எதெல்லாம் தங்களுக்கு ரொம்ப நெருக்கடியை கொடுக்குதோ, பதில் சொல்ல முடியாதோ அதெல்லாம் ஈஸியா பலவீனமாக்கிறோம். அது அது பலவீனம். என்ன பலவீனம்? அவர் பலவீனம், இவர் பலவீனம், எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கிறோம். அவங்க பலவீனம் சொல்லுகிற அனைத்து வாதங்களுக்கும் பதில் சொல்லியிருக்கிறோம். பலவீனம் அல்ல, அது உறுதியான செய்தின்னு சொல்லியிருக்கிறோம். அதே தான் சூனிய விவகாரத்தில் அதை தான் பண்ணாங்க. நபி வந்து சூனிய வைக்கப்பட்டு தான் செய்யாத விஷயத்தை செய்யதான் நினைச்சாங்க, மனைவிடத்தில் சேராமலேயே சேர்ந்ததா நினைச்சாங்க. அந்த எண்ணம் தொடர்ந்து ஊட்டப்பட்டு கொண்டே இருந்தது. அப்ப அகமதுல ஒரு ஹதீஸ் வருது, சித்தத்தா சுகர். அந்த எண்ணம் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த பிரம்மை எவ்வளவு காலமா ஊட்டப்படுதாங்க? ஆறு மாத காலம் ஊட்டப்படுது அப்படின்னு கேட்டோம். எங்க ஒருத்தருக்கு இந்த நிலை ஒரு ஒரு வினாடி நடந்தா அது ஒரு கணக்கு, ஆறு மாசமா இந்த நிலை ஒருத்தருக்கு இருந்தா அதுக்கு என்னங்க பேர் வைப்பீங்க அப்படின்னு கேட்டோம். ஒருத்தர் மனைவிடத்துல சேராமலே சேர்ந்ததா நினைச்சேங்கிறாரு.
அப்ப அவர் என்ன சொல்லுவோம்? அது மாதிரி ஒருத்தர் ஆறு மாசமா இருக்குங்கிறாரு. ஆறு மாசமா மனைவிடத்துல சேராமலே எனக்கு சேர்ந்த மாதிரி இருக்கு, சேர்ந்த மாதிரி இருக்கு, சாப்பிடாமலே சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு ஆறு மாசமா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அவன் யாரு? அவனை என்னன்னு சொல்லுவோம்? எப்ப அவனுக்கு மைண்ட் சரியில்லை, நீ டாக்டர் போய் பாருன்னு சொல்லுவோம். அந்த கருத்து அங்க ரசூலுல்லாவுக்கும் வருது அப்படின்னு சொன்னா அதை உங்களுக்கு பதில் சொல்ல முடியலையா? அந்த ஆறு மாதம் அது பலவீனம். எப்படி நேக்கா அதை தள்ளி விடுறது? ஆறு மாதம் உள்ள செய்தி அந்த அது பலவீனம். ரசூலுல்லாஹ் தன் பேரில் சொல்லப்படுகிற பொய்ய தகுதிக்கு ஏத்ததா இல்லாத ஏத்துக்காதீங்கன்னு சொன்னாங்க, அது அது பலவீனம். எல்லாமே பலவீனமா போயிடும் அவங்களுக்கு. அதுதான் ஒரு மிகப்பெரிய, அதுவே மிகப்பெரிய மர்மம். எப்படி அவங்க சொல்கிற கொள்கைக்கு மாத்தமா அவங்களால் பதில் சொல்ல முடியாத செய்திகளை பலவீனமாக்குவதற்கு உலகத்துல இருக்கிற மர்மத்துல அது பெரிய மர்மம். அந்த மர்மத்தை தான் முதல் அவங்க முடிச்சு அவிழ்க்கணும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, நபி இப்படி சொல்லி இருக்கிறாங்களே, நபியே அந்த இலக்கணத்தை இந்த தகுதியை என் பேரில் சொல்லப்படுற அனைத்தையும் நம்பிடாதீங்க, என் தகுதிக்கு ஏத்ததா இருக்கணும், என்னுடைய அந்தஸ்துக்கு ஏத்ததா இருக்கணும். அப்படி இல்லாத செய்தி நீங்க தூரமா நினைச்சீங்கன்னா நான் அந்த செய்தியை விட்டு தூரத்தில் இருக்கிறேன், எனக்கும் அந்த செய்திக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி அந்த செய்தியை நபி பேர்ல இணைப்பது? அதனால தான் சொல்றோம், குர்ஆனுக்கு முரணா இருந்தா குர்ஆனை விளக்க வந்த நபிகள் நாயகம் ஒரு காலத்திலையும் குர்ஆனுக்கு முரணா பேச மாட்டாங்க. அப்படி பேசியதா இருந்தா அந்த செய்திக்கும் நபிகள் நாயகத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில சொன்னோம். இதுக்கு பேரு தான் அவங்க என்னவா ஹதீஸ் மறுப்பு, ஹதீஸை மறுத்துட்டாங்க. அப்ப கேள்வி கட்டமே, ஏன் என்ன கேள்வி? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? இது ஹதீஸ் மறுப்புன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபிகள் நாயகத்தின் பேரால் சொல்லப்பட்ட ஆதாரப்பூர்வமான செய்தியை மறுத்தாங்களா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உமர் அவர்களும் அப்துல்லா பின் உமர் அவர்களும் அறிவித்த செய்தி ஆயிஷா மறுத்தாங்களா இல்லையா? எது? குடும்பத்தார் அழுவதின் காரணமாக மையத்து வேதனை, இன்னல் மையத்த லயு அல்லபு பி புக்காயி அஹ்லிஹி, ஒரு மையத்து குடும்பத்தார் அழுவதின் காரணமாக வேதனை செய்யப்படுகிறது. இது உமர் அவர்களும் அறிவிக்கிறாங்க, அப்துல்லா பின் உமர் அவர்களும் அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் சொல்வதாக நபிகள் நாயகம் சொன்னதா சொல்வதா ஆயிஷா அவங்க இடத்துல வரும்போது ஆயிஷா அவங்க ஏத்துக்கல, மறுத்துட்டாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இங்க அறிவிப்பாளர் தொடர்ல யார் இருக்கா? ஆயிஷா அவர்களுக்கு செய்தி சொல்லப்படுது, ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி சொல்லப்படுது, குடும்பத்தார் அழுகுறதுனால மையத்துக்கு வேதனை என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஒரு செய்தி சொல்லப்படுது. அறிவிப்பாளர் தொடர்ல யார் இருக்கா? ஒரே ஆள் தான் இருக்கிறார், உமருங்கிற ஒரு நபி தோழர் தான், அப்துல்லா பின் உமருங்கிற ஒரு ஆளு தான். அறிவிப்பாளர் தொடர்ல ஒரு ஆள் தான் இருக்கிறார். அவரும் யாரா இருக்கிறாரு? சஹாபியா இருக்கிறார். அப்ப அறிவிப்பாளர் தொடர்ல ஒரே ஒருவர் இருக்கும்போது, அது நபி தோழரா இருக்கும்போது அந்த செய்தி ஆயிஷா மறுத்தாங்களா இல்லையா? நம்பகமானவங்களுடைய அறிவிப்பு தானே. ஆயிஷா மறுத்தாங்கல்ல, ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, நபி அப்படி பேசல, நபியோட இணைத்து நான் நம்ப மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆயிஷாவுக்கு நீ என்ன பேருப்பா வச்சிருக்கிறேன்னு கேட்டா இதுவரையிலும் பதில் இல்லையே. நாங்க ஹதீஸ் மறுப்பாளர்னா ஆயிஷா யாரு? ஆயிஷா வந்து இதே வேலையை பார்த்தாங்க. ஹதீஸ் அறிவிப்பாளர் சரியா இருந்தும் சொல்ல போனால் அந்த செய்திகள் உங்க சொல்ல சொல்ற அடிப்படையில் புகாரில உள்ள செய்திகள் தான் அதெல்லாம்.
ஆயிஷா அவர்கள் மறுத்த செய்திகள் எல்லாமே புகார்ல இருக்கு, முஸ்லிம்ல இருக்கு, அறிவிப்பாளத்தோட சரியா இருக்கு. அப்ப ஆயிஷாவுக்கும் நீங்க அதே பேரை சொன்னீங்கன்னா நீங்க நியாயமானவர்கள், உங்க வாதத்துல உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆயிஷாவுக்கு அந்த பேர் வரமாட்டேங்குது. ஹதீஸ் மறுப்பா. அப்ப ஆயிஷா யாரு? அது தவறு. அடேங்கப்பா, இப்படி பத்தியலா ஒண்ணு நம்ம பண்ணோம்னா அது இறை நிராகரிப்பு, அது குஃபுரு, அது வழிகேடு, அது ஹதீஸ் மறுப்பு. இதே ஆயிஷா பண்ணாங்களே அது என்னப்பா? அது தவறு. இது மிகப்பெரிய மர்மமா இல்லையா? இவங்க மர்மத்தை பத்தி பேசலாமா? மர்மத்தை பத்தி பேசுவதற்கு இவர்களுக்கு துளியாவது தகுதி இருக்கா? இப்ப செயல் ஒன்னா இருக்கு, தௌஹீத் ஜமாத்காரம் பண்ணா குஃபுரு, தௌஹீத் ஜமாத்காரம் பண்ணா வழிகேடு, தௌஹீத் ஜமாத்காரம் பண்ணா ஹதீஸ் மறுப்பு. அதையே ஆயிஷா அலி பண்ணாலோ ஏனைய நபித்தோழர்கள் பண்ணாலோ அது எப்படி தவறா மாறுது? அது மிகப்பெரிய மர்மமா இருக்கு. அந்த மர்மத்தை முதல்ல உடைச்சி சொல்லுங்கிறோம். அதுக்கு இந்த ஒரு காலத்திலையும் பதில் இல்லை. அதே மாதிரி அகமது இமாம் சொல்றாரு என்ன? அகமது இமாம் இடத்துல ஒரு ஹதீஸை பத்தி கேள்வி கேட்கப்படுது. முஸ்லீம்ல பதிவு செய்யப்படுகிற ஒரு செய்தி. என்ன செய்தி? முஸ்லீம்ல வருது, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல யார சொல்லலாம், ஹல் ரஐத ரப்பக, உங்க இறைவனை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்கப்படுது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நூறு நன்னா உராகும், இறைவன் தான் ஒளியாயிற்று, நான் எப்படி அவனை பார்க்க இயலும் அப்படிங்கிறாங்க. இது முஸ்லீம்ல உள்ள செய்தி. இறைவன் ஒளினா அது வேறு செய்திகள்ல தெளிவா வருது. இறைவனை பார்ப்பதை விட்டும் தடுக்கிற திரை தான் ஒளி. ஹிஜாபுஹு நூறுன்னு வேற அறிவிப்புகள் வருது. அல்லாஹ் பார்க்க முடியாம தடுக்கிற திரை அது ஒளி. ஒளி தான் தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த ஒளி அந்த திரையை அகற்றினா தான் நம்ம அல்லாஹ் பார்க்க இயலும். ஒளியோடு இறைவனை பார்க்கவே இல்லை, அந்த திரையோடு அல்லாஹ் பார்க்க முடியாது. மூசா நபி அதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. அதுவும் அந்த ஒளியை நேரடியாக கூட பார்க்கல. ஒரு கல்லின் மீது ஒரு மலையின் மீது ரிஃப்ளெக்ஷன் பண்ணும்போது அதையே பார்க்க முடியாம மயங்கி கீழே வந்துட்டாங்க. அப்ப மறுமை நாள்ல அல்லாஹ் அந்த திரையை அகற்றுவான், நம்ம எல்லாரும் அல்லாஹ் பார்ப்போம். இது யதார்த்தம் உள்ளது. இப்ப பாயிண்ட் என்னன்னா, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்களிடத்துல இந்த செய்தியை பத்தி கேட்கப்படுது. இப்படி ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி வருது, நீங்க அல்லாஹ்வை பாத்தீங்களான்னு கேட்கும்போது நூறு நன்னா உராகு, அவன் தான் ஒளியாயிட்டே, நான் எப்படி அல்லாஹ்வை பார்க்க முடியும்னு கேட்கிறாங்களே, இந்த செய்தியை பத்தி என்னன்னு சொல்லும் போது அகமது இமாம் சொல்றாரு, ஃபமா சில்து முன்கிரன், நான் தொடர்ந்து இந்த செய்தியை மறுத்து கொண்டே இருப்பேன். முஸ்லிம்ல வருகிற செய்தியை, அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள செய்தியை அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபமா சில்து முன்கிரன், இந்த செய்தியை நான் தொடர்ந்து மறுத்து கொண்டே இருப்பேன். என்ன காரணமா? ஃபமா அதிரி வஜுஹு மா வஜுஹு, என்ன காரணம்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது. நம்ம குர்ஆனுக்கு முரண்னு சொல்றோம், ரசூலுல்லாஹ்வுடைய தகுதிக்கு ஏத்ததா இல்லைன்னு சொல்றோம், அபாண்டம்னு சொல்றோம், நபியின் கண்ணியத்தை சீர்குலைக்குதுன்னு சொல்றோம். இதுக்கே என்ன பேரா? இறை மறுப்பு, குஃபுரு, ஹதீஸ் மறுப்பு, ஹதீஸ் நிராகரிப்பு, வழிகேடு, இப்படி தாம் தூம்னு குதிக்கிறீங்கள. அகமது இமாம் அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள முஸ்லீம்ல உள்ள செய்தியை மறுக்கிறார். மறுத்து காரணம் என்னவா சொல்றாரு? ஃபமா அதிரி மா வஜுஹு, என்ன காரணம் எனக்கு தெரியாதுங்கிறாரு. அவருக்கு என்ன பேர் அதை சொல்லு.
நாங்க காரணத்தை சொல்லி இது குர்ஆனுக்கு முரணா இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா இது இறை நிராகரிப்பு மறுப்புன்னு சொன்னா, ஹதீஸ் மறுப்புன்னா, அகமது இமாமு என்னன்னு எனக்கு தெரியாது ஆனால் நான் மறுப்பேன் அப்படின்னு அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள முஸ்லிம் இடம்பெறுகிற நூலை ஹதீஸை மறுக்கிறாரு, அவர் எவ்வளவு பெரிய வழிகட்டுல இருக்கிறான்னு நீ சொல்லியிருக்கணும். அகமது இமாம் பத்தி கேள்வி கேட்கிறோம், என்ன என்ன வாயை திறந்தீங்க, என்ன பதில் சொன்னீங்க? அதுக்கு பதில் இல்லை. அதுதான் அந்த மர்மத்துக்கு முதல் விடைய சொல்லுங்கன்னு கேட்கிறோம். அப்போ குர்ஆனுக்கு முரண் என்று சொல்லி அறிவிப்பாளத்தோட சரியா உள்ள செய்தியை நாம ஏத்துக்க மறுத்தோம்னா அது ஹதீஸ் மறுப்பாலாம் இல்லை, அதுதான் யதார்த்தம். அதுதான் ஹதீஸ்களை விதியில உள்ளது. அந்த வழிமுறை தான் நபி அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்தது. அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடைபிடித்தது, இன்னும் பல நபித்தோழர்கள் கடைபிடித்தது, பல அறிஞர்கள் கடைபிடித்தது, நல்லறிஞர்கள் கடைபிடித்தது. நீ எங்களுக்கு சொல்றதா இருந்தா எங்களுக்கு முன்னோடிகள் எல்லாம் சொல்லிட்டு எங்க கிட்ட வரணும். முன்னோடியை விட்டுப்புட்டு இப்ப உள்ள எங்க வந்து வழிகேடு குஃபுருன்னு சொன்னா நீ நேர்மையாளனா இல்ல. இதுவே ஒரு மிகப்பெரிய மர்மம். அந்த மர்மத்தை அவங்க உடைக்கிறதுக்கு தகுதி இல்லாம இருக்கிறாங்கிறத நீங்க முதல் விளங்கணும். இப்ப அடுத்து இந்த விஷயத்துக்கு வாங்க, மர்மமான செய்திக்கு வாங்க. என்னவா எது மர்மமான செய்தியா? பொதுவா சில செய்திகளை பத்தி நம்ம பேசும்போது கருத்து சிக்கலா கொஞ்சம் குர்ஆனுக்கு முரண் மாதிரி தெரியும் போது யதார்த்தமா என்ன செய்வோம்னா, இப்போ ஒரு சகோதரர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க இந்த செய்தி இப்படி வருதே, இது குர்ஆனுக்கு மாத்தமா இருக்குன்னா, குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கா, நம்ம ஒரு ஒரு கருத்து ஒரு மாதிரியா இருக்குது பார்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது ஒரு பார்வை பார்க்கணும், இதுதான் இவருக்கு மர்மமா. இது என்னவாயிருச்சு இப்போ மர்மம், மர்மமான ஹதீசுகள். எங்க ஒரு ஹதீஸ் குறித்து கேள்வி கேட்கப்படுது, அல்லது நாமே ஒரு ஹதீஸை படிக்கிறோம், அந்த ஹதீஸின் கருத்தை முழுமையாக உணரும் போது வாசிக்கும் போது குர்ஆனுக்கு முரண் மாதிரி தோற்றம் அளிக்குது. தோற்றம் அளிக்கும் போது ஒரு பார்வை பார்க்கணும்னு சொல்றோம். அப்படி பார்வை பார்க்கணும்னு சொன்னா அதுக்கு பேர் மர்மமாக்கிட்டோம்னு அர்த்தமா? அப்படின்னா இவங்க ரெட்டை வேஷம் போடுறாங்கிறது இதுலயும் விளங்கலாம். என்ன, இப்ப அவங்க வந்து போகும்போது சொல்லிட்டு போலாங்க, மர்மமான செய்தி நிறைய வச்சிருக்கிறாங்க, எங்க கூட இருக்கும்போது சொன்னாங்க, அதெல்லாம் எப்ப ரிலீஸ் பண்ணுவாங்கன்னே தெரியாது, எப்பனாலும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்களே, நீ இன்னொரு பக்கம் என்ன சொன்னீங்க, இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட எப்படி பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, தௌஜிமா தடாலடியா ஹதீஸ மறுப்பாங்க. ரெண்டு முரண்ல. உங்க கூட இருக்கும் போதே பேசணும்னா இன்னொரையிலும் அதை பத்தி ஒண்ணும் சொல்லல தானே, அதை பத்தி இன்னும் மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு கருத்து சொன்னோமா? இவர்களாக பொய்யாக பல கற்பனைகளை பண்ணி கொண்டு இவர்களாக பல்வேறு விதமான பொய்களை மக்களுக்கு மத்தியில் கட்டவிழ்த்து விட்டு இன்னொரு பக்கம் அதுக்கு முரணாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன, ஒரு பக்கம் சொல்றாங்க தடாலடியா மறுப்பாங்க அப்படின்னு, அதிரடியா மறுப்பாங்க, விவாதத்துக்கு விவாதம் மறுப்பாங்க. இன்னொரு பக்கம் சொல்றாங்க பல காலம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டுல எது உண்மை சொல்லு? உடனடியா மறுப்போங்கிறது உண்மையா, பல காலம் வச்சுக்கிட்டு இருப்போங்கிறது உண்மையா? அப்போ இதுவே எதை காட்டுகிறது? தௌஹீத் ஜமாத்துடைய நிதானமான அணுகுமுறையை காட்டுதா இல்லையா? அவங்க சொல்வது உண்மை, நம்ம இவ்வளவு செய்தியை மர்மம்னு பேசுவது உண்மைன்னா அதுவே எதை காட்டுகிறது? தௌஹீத் ஜமாத்துடைய நிதானமான அணுகுமுறையை தான் காட்டுது. எடுத்த எடுப்புலேயே நாங்க மறுக்கல, குர்ஆனுக்கு முரண்னு ஒரு கருத்து வரும்போது அதை பத்தி விளக்கம் பார்க்கிறோம், விளக்கத்தை தேடுறோம், அறிஞர்கள் ஒன்று கூடி மஷூரா பண்றோம். அது ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை எட்டாத சந்தர்ப்பத்தில் எந்த விளக்கமும் காண முடியாத நேரத்துல தான் இது பலவீனமானதுன்னு மக்களுக்கு அறிவிப்பு பண்றோம். நிதானத்தை கடைபிடிக்கிறோம் என்பதை அவர்கள் வாயாலேயே ஒப்புக்கொள்ளக்கூடியதைத்தான் இதுல பாக்குறோம். இது ஒண்ணு, இதை நீங்க முதல் விளங்கணும்.
ரெண்டாவது என்ன கேட்கிறோம்னா, இது தப்பான்னு கேட்கிறோம். எது? ஒரு ஹதீஸை நம்ம படிக்கிறோம். படிக்கும் போது முதல் அவங்க சொன்ன எல்லாமும் உண்மை கிடையாது. பல செய்தி நம்ம சொல்லாததெல்லாம் சொன்னது, அப்ப அந்த செய்தியை மர்மமாக்கி விட்டார்கள், இந்த செய்தியை மர்மமாக்கி விட்டார்கள்னு ஏகபோகமா அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல பலது வரும்ல. இப்ப தௌஹீத் ஜமாத் காலை பத்தி கனவு வந்தாலும் என்னதான் வருது போல, அதை மர்மம், இது மர்மம், அதை மறுக்கிற மறுக்க அப்படியே கனவு வர்றதுனால அவங்க கனவுல பார்த்ததையும் மக்கள்கிட்ட வந்து இதை பிஜி அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், எங்கேயா சொன்னார், என் கனவுல சொன்னார் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நிறைய இல்லாத பொல்லாத எல்லாம் சேர்த்து விட்டடிக்கிறாங்கிறது ஒண்ணு. சரி, நான் ஒண்ணு யதார்த்தமாவே ஒரு செய்தியை பத்தி நீங்க இப்ப இப்பவே இந்த சபையில ஒரு ஹதீஸை பத்தி கேள்வி கேட்கறீங்க, இது குர்ஆனுக்கு முரணா இருக்கேன்னு கேக்குறீங்க. அப்ப நாம என்ன சொல்றோம்னா, இல்ல அது பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு பேர் மர்மமாக்கிட்டோமா? அப்படின்னா இப்படி எந்த இமாம்களும் சொல்லவே இல்லையா? எந்த இமாம்களும் ஒரு ஹதீஸின் நம்பகத்தன்மை குறித்து இது இதை பற்றி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலையா? அறிவிப்பாளரை பத்தி பார்க்கணும்னு சொல்லலையா? கருத்தை பற்றி பார்க்க வேண்டும்னு சொல்லலையா? எத்தனை அறிஞர்கள் அறிவிப்பாளத்துடன் சரியா உள்ள செய்திகளையே, அறிவிப்பாளத்துடலாம் சரியா இருக்கு, ஆனால் ஃபீஹி நதுருன், இந்த ஹதீஸ் தருகிற கருத்தில் ஒரு பார்வை பார்க்கப்பட வேண்டியிருக்கு, கொஞ்சம் ஒரு பார்வை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த இமாம்ல என்ன ஆக்கிட்டாங்க? ஹதீஸை மர்மமாக்கிட்டாங்க. அந்த யார் யாரெல்லாம் இந்த ஹதீஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அத்தனை இமாம்களும் ஃபீஹி இஷ்காலுன் என்று பல பல இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் அந்த செய்தியை மர்மமாக்கிட்டாங்களா? அவங்க இடத்துல அந்த செய்தி மர்மமான ஹதீஸை தலைப்பு போடு, நீ நீ தலைப்பு போட்டு பேசு. ரஹபி இமாம் இடத்தில் என்னென்ன செய்திகள் மர்மம் சொல்லு, மர்மமான ஹதீசுகள் யாரிடத்துல? இமாம் ரஹபி இடத்தில் மர்மமான ஹதீசுகள் தலைப்புல பேசு. இமாம் இஸ்மாயிலி அவர்களிடத்தில் மர்மமான ஹதீசுகள் தலைப்பு போட்டு பேசு. நியாயமான இருந்தா பேசுங்க. ஏன் புகாரிக்கு இமாம் இஸ்மாயிலி அவர்கள் ஒரு ஒரு நூல் தொகுத்திருக்கிறார். எப்படின்னா, புகாரில் வருகிற அதே செய்திகளை தனக்கு கிடைத்த அறிவிப்பாளர் தொடரை கொண்டு பதிவு செய்வது, அதுக்கு முஸ்தகரஜ் என்று சொல்வார்கள். அப்படி புகாரிக்கு முஸ்தகரஜ் தொகுத்த இமாம் இஸ்மாயிலி அந்த அறிஞர் இப்ராஹிம் நபி தொடர்புடைய ஒரு செய்தியை பத்தி சொல்லும் போது இஸ்தஷ்கலஹுல் இஸ்மாயிலியு அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன? இப்ராஹிம் நபியை பத்தி ஒரு செய்தி வருதுங்க. என்ன செய்தி வருது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை இறை நிராகரிப்புல இருந்ததுனால அப்படியே மௌத்தா போனதுனால அவங்களுக்கு நரகம், மறுமை நாள்ல அவர் நரகம் தான் போவார். அப்ப இப்ராஹிம் நபியை பத்தி வருது. இப்ராஹிம் நபி மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல, இறைவா என்ன மறுமை நாள இழிவுபடுத்த மாட்டேன்னு எனக்கு நீ வாக்குறுதி கொடுத்திய, ஆனா என் தந்தையை நரகத்துல போட போறிய, மறுமை நாள்ல என்ன கேவலப்படுத்த மாட்டேன்னு நீ தான் எனக்கு வாக்குறுதி கொடுத்த, என் தந்தை நரகத்துல தூக்கி போட போற, என் தந்தை நரகத்தில் கிடப்பதை விட வேற என்ன எனக்கு இழிவு வேண்டும், என்னை இழிவுபடுத்த மாட்டேன்னு ஒரு பக்கம் வாக்குறுதி கொடுத்த, இன்னொரு பக்கம் பார்த்தா என் தந்தையை தூக்கி நரகத்தை தூக்கி போட போறேன், அப்ப இதை விட எனக்கு வேற என்ன பெரிய இழிவு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் இடத்துல பேசுறாங்க. அப்படி ஹதீஸ் ஹதீஸ்ல வருது. அல்லாஹ் இடத்துல அப்படி பேசுறாங்களா? அப்ப அல்லாஹ் சொல்வானா, அப்படியா, அப்ப வந்து இல்ல என்னுடைய வாக்குறுதி முந்தி விட்டது, அவ்வளவுதான், நரகம்னா நரகம் தான், அவரை கழுதைப்புலி வடிவத்துக்கு மாத்தி அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புனான் அப்படின்னு அந்த செய்தி வருது, புகாரில வருது. இந்த புகாரில் வருகிற இந்த செய்தியை பத்தி இமாம் இஸ்மாயிலி அவர்கள் குறிப்பிடுறாங்க. இஸ்தஷ்கலஹல் இஸ்மாயிலியோ, இஸ்மாயிலி அவர்களினுடைய கருத்தை பத்தி ஃபத்ஹுல் பாரி என்கிற விரிவுரை நூல்ல சொல்லப்படுது. இஸ்மாயிலி இந்த செய்தியை சிக்கல் நிறைந்ததாக கருதுகிறார். சிக்கல்னு சொல்றாரு. இந்த செய்தியில ஒரு சிக்கல், ஒரு கருத்து சிக்கல் இருக்கு. என்னங்க கருத்து சிக்கல்? ஒரு இறை தூதர் அல்லாஹ் தான் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்வான்னு நம்பலாமா? ஒரு இறை தூதர் அல்லாஹ் தான் கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்வான் என்று நம்பலாமா? அப்ப அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபிக்கு மறுமையில உங்களுக்கு நான் கேவலப்படுத்த மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்தா அதற்கு மாறு செய்வான்னு எப்படி இந்த இப்ராஹிம் நபி நினைக்கலாம்? அந்த ஒரு கருத்து சிக்கல் ஏற்படுது. அது போக தன் தந்தை வந்து நரகத்துல தூக்கி போடப்படுறத தனக்குரிய இழிவா இவர் ஏன் நினைக்கிறாரு? தன் தந்தை நரகத்துல தூக்கி போடப்படுறாருன்னா அது தனக்கு ஏற்படக்கூடிய இழிவாக இப்ராஹிம் நபி ஏன் நினைக்கணும்? இப்படியான ஒரு சிக்கலும் இருக்குன்னு யாரு சொல்றா? நம்ம சொல்லல, tntj சொல்லல, அறிஞர் இஸ்மாயிலி சொல்றாரு. இஸ்மாயிலி சொன்னதாக இப்னு ஹஜர் குறிப்பிடுறாரு. இவங்க குறிப்பிடுகிற, இவங்க கொண்டாடுகிற, நாம மதிக்கிறோம், இவங்க ரொம்ப தலை அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா கொண்டாடுவாங்க. இப்ப நாளை நினைவு என்ன தெரியுமா மாறிடும்? இந்த கும்பல்கிட்ட உங்களையோ எங்களையோ முஸ்லீம் சொன்னதா இருந்தா கூட ஒரு நிமிஷம் இருங்க, தஹபி உங்களை சொல்லியிருக்கிறாரான்னு பாப்போம்ன்றாங்க. உங்க பேரு தஹபி நூல்ல இருக்கான்னு பாப்போம். இப்னு ஹஜருடைய ஃபத்துல் பாரியில உங்க பேரு, உங்க பேர் என்ன? அப்துல் காதர். ஒரு வெயிட் பண்ணு, ஃபத்துல் பாரியில உன் பேர் வருதான்னு பாப்போம். ஏன் அதுல வந்தா தான் நீ முஸ்லீம், இல்லன்னா நீ முஸ்லீம் இல்ல, அவ்வளவுதான். இது கொஞ்சம் சியர் ஆலாமி நுபலால உன் பேரு தஹபி இமாம் கொண்டு வராரான்னு பாப்போம். உன் பேர் என்ன? என் பேர் அப்துல் ரஹ்மான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, அப்துல் ரஹ்மான் வாப்ப பேரு எல்லாம் இருக்குப்பா, நீ முஸ்லீம் போடு. நீ உன் பேரு உன் வாப்ப பேர் இல்ல வரலையப்பா, நீ முஸ்லீம் இல்ல, டவுட் தான் அப்படின்ட்டுவாங்க. இவங்க முஸ்லீம்ங்கிறதுக்கு அளவு போல எது மாறிடும்? இமாம்கள் அவங்க நூல்ல நம்ம பேரையெல்லாம் கொண்டு வந்தா தான் முஸ்லீமு, இல்லைன்னா முஸ்லீம்ல ஆக்கிடுவாங்க. அப்படி அறிவிப்பு செய்யக்கூடிய காலம் விரைவில் வரும். அந்த அளவுக்கு இவங்களுடைய இமாமின் மீதான குருட்டு பக்தி, இமாம் அல்லாவுக்கு நிகராக சமமாக ஆக்கக்கூடிய அந்த முரட்டுத்தனமான பக்தி வந்து தலைக்கு மேல ஏறி போய்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? அந்த ஃபத்துல் பாரியில தானே சொல்லப்படுது இஸ்மாயில் இந்த செய்தியை சிக்கல் நிறைந்ததாக கருதுகிறார்னு சொல்றாரு. அப்ப இஸ்மாயில் கிட்ட நீ சொல்லு, இப்ப தலைப்போடு என்ன? இமாம் இஸ்மாயிலிட்டில் மர்மமான ஹதீசுகள். இஸ்மாயில் இந்த செய்தியெல்லாம் மர்மமாக்கி விட்டாரு. சிக்கல் சிக்கல்னு சொன்ன மர்மமா? உன் முரண்பாடு மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டா மர்மமா? அப்படின்னா ஒரு மறுத்துட்டான்னு அர்த்தமா? மறுத்துட்டாருன்னா என்ன? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப வந்து மர்மமாக்கு மர்மமான ஹதீஸ்கள். அப்ப மர்மம்னு நீ சொல்லு, தலைப்போடு மக்களுக்கு மத்தியில எந்தெந்த அறிஞர்கள் இப்படி பல மணி நேரம் சொல்ல இயலும். அதற்குன்னு தனி குறிப்பே இருக்கு. எந்தெந்த அறிஞர்கள் அறிவிப்பாளத்துடன் சரியா உள்ள கருத்தில் குறை காணக்கூடிய வகையில இந்த செய்தி வந்து கருத்து சிக்கலா இருக்கு, ஃபீஹி நதுருன், இதுல ஒரு பார்வை இருக்கு, ஃபீஹி இஷ்காலுன், இதுல ஒரு கருத்து சிக்கல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குரிய விடையை எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
எங்கேயுமே அதற்குரிய விடையை சொல்லாமல் இதுல சிக்கல் இருக்குன்னு அது என்ன சிக்கல்னு கூட விளக்கிட்டு சொல்லிட்டு போனாங்களே, அத்தனை இமாம்களும் அந்த செய்தியை மர்மமாக்கிட்டாங்கன்னு சொல்லு. என்ன அதுக்கு பேர்? என்ன பேர்? அதுக்கு பேர் மர்மமா? குர்ஆனுக்கு தெளிவா முரண்படக்கூடிய வகையில் இருந்தா இது குர்ஆனுக்கு முரண், இதுக்கும் நபிக்கும் சம்பந்தம் இல்லை டிக்ளேர் பண்ணுவோம். இல்லையா, இல்ல இது ஒரு கருத்து சிக்கலா இருக்கு, கொஞ்சம் பார்க்கத்தான் வேணும், ஆய்வு பண்ணிட்டு தான் சொல்லுவோம், எடுத்த எடுப்புல சொல்ல இயலாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த பார்க்கத்தான் வேணும்னு சொல்றோம்ல, இது உங்களுக்கு என்னவா தெரியுது? மர்மமாக்கிட்டாங்க. இது என்ன எவ்வளவு பெரிய அறியாமை இது. ஹதீஸ் கலையை பத்தி ஒரு நாலேஜும் இல்லாத மதுஹப் மக்தப் படிச்சவனுக்கு சமமா பேசக்கூடிய ஒரு பேச்சு தானே ஒழிய அவர்களுக்கும் ஹதீஸ் கலைக்கும் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் தொடர்புடைய செய்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத இந்த கேள்விக்குரிய பதிலா சொல்லிக்கிறேன்.